எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் அந்த கொஸ்டினை திருப்பி என்கிட்ட கேட்டால் நான் நல்லா இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன், என்ன காரணம் அப்படின்றதான் இன்றைக்கி உண்டான இன்றொரு தகவல். சனிக்கிழமை எனது அம்மா வந்து மிக்சியில் சட்னி அரைக்கும் பொழுது மேலே இருக்கக்கூடிய மூடி வந்து கலண்டு கீழே விழுந்துருது. கையை கீழே மிக்சியில் போய் பட்டு நாலு விரலில் கொஞ்சம் நிறைய அடிபட்டுருச்சு. ஸோ அதனால் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு தையல், ஸ்கேன், எக்ஸ்ரே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்ததுனால எந்த ஒரு வீடியோவும் போட முடியல. நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணியிருந்தீங்க, உங்களுக்கு பதில் தர முடியல, வாட்ஸ்அப்லேயும் ரிப்ளை பண்ண முடியல. எல்லாருமே இன்றைக்கி எல்லா வீட்லேயும் மிக்சி பயன்படுத்துகிறோம். அதை கவனமாக பயன்படுத்துங்க. மூடியெல்லாம் கரெக்டாக க்ளோஸ் ஆகிருக்குதா, சுவிட்செல்லாம் ஆஃப் பண்ணியிருக்குதா அப்படின்றத பார்த்துட்டு பயன்படுத்துங்க. நம்ம விபத்துலேருந்து தவிர்க்கலாம். ஏன்னா அதை நேரடியாக பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது நம்ம ஒரு சின்ன கவனக்குறையினால எவ்வளோ பெரிய பிரச்சனையை சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் கரண்ட்டு தொடர்பான பொருட்களை பயன்படுத்தும் போது நூறு சதவீதம் கவனமாக இருங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். My we three ஆட்ஸில் இன்றைக்கான அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்கள் my we three ஆட்ஸில் ஜாயின் பண்ணிவிட்டு ஓஎம்மில் இருக்கும்போது ஐம்பது டு அறுபது வந்தால் கட்டாயம் எடுக்கணுமா அப்படின்ற மாதிரி கொஷின். அது எதுக்கு அதை வச்சுருக்காங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு நிறுவனத்தில் முத முதல்ல ஜாயின் பண்ணியிருக்கீங்க, அந்த நிறுவனம் உங்களுக்கு அமௌண்ட்டு கொடுக்குதா, நீங்கள் கொடுக்கக்கூடிய அக்கௌண்ட் நம்பர் ஐஎஃப்எஸ்கெல்லாம் கரெக்டாக நம்மளுக்கு கரெக்டாக பணம் வருதா அப்படின்றத செக் பண்ணுறதுக்காக தான் அந்த ஐம்பது டு அறுபதுன்றது கொடுத்துருக்காங்க. இதை எல்லோரும் எடுக்கணுமானா யாருக்கு நம்பிக்கை இல்லையோ அவங்க எடுக்கலாம். நம்பிக்கை இருக்கிறவங்க நீங்கள் அதுக்கப்புறம் பிஎம் அப்டேட் ஆகிட்டு க்ரோனா அப்டேட் ஆகிட்டு கூட நீங்கள் எடுக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம், ப்ராப்ளம் கிடையாது. ரெண்டாவது விஷயம், என் அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம் இருக்குது. அதை நான் மாதம் ஒவ்வொரு முறை கட்டாயம் எடுக்கணுமா அப்படின்னா அதுவும் கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ எடுத்துக்கலாம். உங்களுக்கு எப்போ அந்த பணத்தினுடைய தேவை இருக்குதோ அப்போ நீங்கள் எடுத்துக்கலாம். எவ்வளோ எடுக்கலாம்? குறைந்தபட்சம் நூறுரூபா, அதிகபட்சம் உங்கள் வேலெட்டில் லட்சக்கணக்கில் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கு எந்த ஒரு காலக்கெடுவும் கிடையாது. சப்போஸ் என் அக்கௌண்ட்டில் ஒரு ரெண்டு லட்சம் இருக்குது சார், நான் ஒரு பத்தாயிரம் எடுத்துக்கலாமா, இருபதாயிரம் எடுத்துக்கலாமான்னா தாராளமாக எடுத்துக்கலாம். பகுதி பகுதியாக கூட நீங்கள் பிரித்து எடுத்துக்கலாம், உங்களுடைய தேவைக்கேற்றாற் போல். சில நபர்களை நான் ஒரு மாதம் எடுக்காமல் அடுத்த மாதம் எடுக்கும் பொழுது என் வேலெட்டில் அமௌண்ட் இல்லாமல் நிறுவனம் எடுத்துக்கிச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. அப்பேற்பட்ட நிறுவனத்தில் நம்ம வேலை செய்யலை, நம்மளுடைய பணம் ஒரு ரூபா கூட எங்கேயுமே போகாது. சரிங்களா? நீங்கள் வித்ரா போட்டால் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வரும், இல்லையா உங்கள் வேலெட்டில் எவ்வளோ நாள் வேணுனாலும் இருக்கும். அதுக்கு எப்போ நம்மளுக்கு தேவையோ அப்போ நம்ம எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்னும் ஒரு சில ஒரு நபர்கள் என்ன கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த பத்து பர்சன்ட்டு பிடிக்கிறாங்க இல்லையா நம்ம வீடியோ பார்க்குற வேலெட் அமௌண்ட்டு, அதை பிடிக்காமல் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க.
நமக்கு வேலை செய்யறதுக்கு உண்டான ஒரு சர்வீஸ் கட்டணமாக பேங்க்லேயும் பிடிப்பாங்க. நீங்கள் ஒரு நகை வைக்கிறீங்க அல்லது ஒரு கந்து வட்டி வாங்குறீங்க, எங்கே போனாலும் அந்த சர்வீஸ் மைண்டடு எல்லாத்துக்குமே இருக்கும். அதுக்கு உண்டான தொகையை கட்டாயம் பிடிப்பாங்க. அதனால் இந்த பத்து பர்சன்ட் குறைப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக குறைக்க மாட்டாங்க. மற்றபடி நம்ம நிறுவனம் இது வரைக்கும் ஆரம்பித்த நாள்லேருந்து இது வரைக்கும் யாருக்கும் எந்த ஒரு தங்கு தடையுமின்றி எல்லா பெனிஃபிட்டும் கொடுத்துருக்குறாங்க. பழைய நபர்களுக்கு இது எல்லாமே தெரியும். புதிய நபர்களுக்கு தான் அப்பப்போ சின்ன சின்ன சந்தேகம் வரும். நிறுவனத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு உண்டான வெற்றி கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கி myv three ads-இல் வீடியோ பார்த்து சம்பாதிக்கக்கூடிய அமௌண்ட்டு ஒரு மாதத்துக்கு ஐம்பத்தி நாலாயிரம் தான். ஆனால் நமக்கு கீழே டீம் டெவலப் பண்ணி பெருசாக இருந்தால் மாதத்துக்கு மூணு லட்சம் நாலு லட்சம் கமிஷன் வாங்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு தான் myv three ads. ஓஎம்மில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு தான் myv three ads. அதை சரியான முறையில் பயன்படுத்துகிறவங்க வெற்றி பெறுறாங்க. சரியான முறையில் பயன்படுத்தாத நபர்கள் ஓஎம்பிஎம்மில் இருக்காங்க. உங்களுக்கு தேவைக்கேற்றாற்போல் உங்களுக்கு என்ன பிளான் பிடிக்குதோ, நிறுவனத்து மேலே நம்பிக்கை இருந்தால் எப்போ வேணாலும் அப்டேட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் கிடைச்ச வாய்ப்பு உங்கள் நண்பர் மூலிமா உறவினர் மூலியமாகவே கிடைச்சிருக்குது. அதை சரியான விதத்தில் பயன்படுத்துங்க. உங்களுக்கு உண்டான வெற்றி கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மூணு விஷயம் சொல்லியிருக்கிறேன். ஐம்பது டு அறுபது எடுக்கணும்னு அவசியம் இல்லை, தேவைப்பட்டால் நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி மாதத்துக்கு ஒரு முறை பணம் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. விருப்பப்பட்டால் நீங்கள் நாலு மாதம் அஞ்சு மாதம் சேர்த்து ஒட்டுக்கா கூட எடுக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள் லோன் வாங்கி நகையெல்லாம் அடகு வச்செல்லாம் கூட myv three ads-இல் ஜாயின் பண்ணியிருப்பீங்க நிறைய நபர்கள். ஸோ நான் மாதம் மாதம் பணம் எடுத்தால் அந்த கடனை அடைக்க முடியாது அப்படின்னு ஒட்டு மொத்தமாக என் வேலெட்டில் சேர்ந்ததுக்கப்புறமா நான் எடுத்து அந்த கடனை அடைச்சிக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. தாராளமாக பண்ணலாம். என்னுடைய டவுன்லைனில் ரெண்டு லட்சம் சேர்த்து ஒட்டுக்கா எடுத்த நபர்களாக நிறைய பேர் இருக்காங்க. myv three ads என்றும் மக்களை நிறுவனம் நமக்கு உண்டான சேவையை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சிறப்பான முறையில் செய்கிறதுக்கு நம்ம உறுப்பினர்களாகிய அனைவரும் ஒத்துழைப்பு தரணும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். புதிய நபர்கள் myv three ads-இல் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு, டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை ஃப்ரீயாக myv three ads-இல் இணைத்து விடலாம். மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை ஒரு புதிய myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன்.